பச்சரிசி 2 ஸ்பூன், உளுந்து 2 ஸ்பூன், பாசிப்பருப்பு 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கோங்க. ஊறின பிறகு மிக்சியில் போட்டுட்டு 1 டேபிள் ஸ்பூன் கீ ஆட் பண்ணி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இது ஃப்ரிட்ஜில் கூல் ஆகிறதுக்கு ஒரு 1 ஹவர் விட்டுடலாம். அதுக்கப்புறமா நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுனால சூப்பராக இருக்கும்.
ஸோ பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு கொண்டு வந்தாச்சு, சில்லுன்னு இருக்குது. ஸோ இப்போ வந்து நம்ம இது ஃபேஸில் அப்ளை பண்ணலாம். ஃபஸ்ட்டு லைட்டாக ஃபேஸில் ஒரு மசாஜ் கொடுத்துக்கலாம். அதனால எப்பவுமே நம்ம லாஸ்ட்டில் கொடுப்போம். ஃபஸ்ட்டே நம்ம மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ண போகிறோம் அந்த பேக்.
இந்த பேக் பார்த்தீங்கன்னா ஈஸியாக ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிடலாம். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணுறதுனால ஈஸியாக இருக்கும். ஃபுல்லாக பிளெண்ட் ஆகிடுது பாருங்கள். கொஞ்சம் கான் எடுத்தாவே நம்ம செகண்ட் லேயர் வந்து நம்ம திக்காக போட போகிறோம். உளுந்து பாசிப்பருப்பு பார்த்தீங்கன்னா சூப்பருங்க. ஏன்னா அது கொஞ்சம் வலு வலுன்னு இருக்கும் பார்த்தீங்களா. நம்ம ஃபேஸ் வந்து ரொம்ப ஹெல்த்தியாக வச்சுக்கும், ஷைனிங்காகவும் வச்சுக்கும். அது
இந்த பேக் பார்த்தீங்கன்னா ஃபேஸ்க்கு மட்டும் கிடையாதுங்க, பாடி ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 மினிட்ஸ்க்கு அப்புறமா வாஷ் பண்ணிடுங்க. நல்ல ஒரு ரிசல்ட் கிடைக்கும்.
ஃபேஸில் அப்ளை பண்ணிவிட்டு 20 to 30 minutes அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறமா கூல் வாட்டர் வச்சு வாஷ் பண்ணுங்கள். ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆயில் கண்ட்ரோல் பண்ணும், நம்ம ஸ்கின் வந்து ஸ்மூத்தாக வச்சுக்கும், சன் டேமேஜ்லேருந்து ப்ரொடெக்ட் பண்ணும், நம்ம ஸ்கின் வந்து நல்லா ஒரு பிரைட் அண்ட் லுக் அமைக்கும்.
நம்ம ஃபுட்டு வந்து எப்படி ஒரே மாதிரி சாப்பிட முடியாதோ அதே மாதிரி தான் நம்ம ஃபேஸுக்கு கூட அப்பப்போ சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்போ தான் ஸ்கின் கூட சூப்பராக இருக்கும். ரொம்ப தண்ணியாக அரைச்சிடாதீங்க, கொஞ்சம் திக்காகவே அரைச்சி வச்சுக்கோங்க. இப்போ நான் உங்களுக்கு ஃபேஸில் அப்ளை பண்ணும் போதே தெரியும் பாருங்கள், இந்த அளவுக்கு திக்காக இருக்கணும். அப்போ தான் ஃபேஸில் அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். 10 டேஸ் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள்
நம்ம ஃபஸ்ட்டே மசாஜ் கொடுத்துட்டோம், அதனால இது 20 to 40 minutes அப்படியே விட்டுருங்க. கண்ணு கீழே மட்டும் நம்ம கொஞ்சம் திக்காக அப்ளை பண்ணிக்கலாம். ஏன்னா கண்ணு கீழே வந்து கொஞ்சம் நம்மளுக்கு அந்த கருவலியுன்றது பிளாக்காகவே இருக்கும், பிளாக் சர்க்கிள் வந்து. ஸோ அதனால் நான் திக்காக கொஞ்சம் அப்ளை பண்ணுறதுனால நல்லாயிருக்கும். பவுட்ராக கூட பண்ணலாங்க, ஆனால் நான் பவுட்ரு பண்ணி பார்த்ததுல எனக்கு கொஞ்சம் பிடிக்கல. இது வந்து அரைச்சி பார்த்து நான் ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணும்போது சாஃப்டாக ரொம்ப ஸ்மூத்தாக சூப்பராக இருக்குது. ஸ்க்ரப் பண்ணுறது கூட ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஃபேஸ்க்கு அப்ளை பண்ணி பார்த்துட்டு நல்ல ஒரு ரிசல்ட் இருந்துச்சுங்க.
கீ ஆட் பண்ணியிருக்கோம் இல்லையா? இந்த கீ ஆட் பண்ணுறதுனால என்ன ஆகும்னா ஸ்கின் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். நீங்கள் கேட்குற மாதிரி இந்த பேக் பார்த்தீங்கன்னா கொரியன் கிளாஸ் ஸ்கின் எஃபெக்ட் கொடுக்குங்க. நல்லா சாஃப்டாக ஷைனிங்காக நல்லா தலை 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 தலைன்னு இருக்கும். இப்போ வந்து நான் வந்து ஃபுல்லாக கைக்கு ஃபேஸ்க்குலாம் அப்ளை பண்ணிட்டேன். ஒரு 20 to 30 மினிட்ஸ்க்கு அப்புறமா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன் ரிசல்ட் எப்படி இருக்குது. நல்லா சாஃப்டாக சூப்பராக இருக்குது பாருங்கள். ஸ்கின் கூட பார்த்தீங்கன்னா நல்லா பிரைட் லுக் கொடுத்துருக்கு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்குது. நம்ம ஃபேஸில் உள்ள பிம்பிள்ஸ்லாம் கம்மி பண்ணுறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லைங்க, நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும். நம்ம இந்த ஃபேஸ் பேக் அப்ளை பண்ண அப்ளை பண்ண நம்ம ஃபேஸ் வந்து நல்லா ஒரு பிரைட் லுக் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் என்னோடய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும்.